இன்னைக்கு இந்தியாலே வந்து இந்த ஒரு கல்யாணத்தை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம். ஏன் இந்தியா என்ன உலகம் பூரா பேச ஆரம்பிச்சாச்சு. அதுதான் நம்ம அம்பானி வீட்டு கல்யாணம். மிகப்பெரிய தொழிலதிபர், இந்தியாவினுடைய ஐகான் அப்படின்னு சொல்லப்படுற முகேஷ் அம்பானியுடைய மகன் ஆனந்த் அம்பானியும் ராதிகா மெர்ச்சன்ட் அவங்களோட கல்யாணம் ரிசப்ஷன் அண்டு அந்த pre wedding ceremony, after wedding செரமனிங்கிறது தான் இன்னைக்கு டாக் ஆஃப் the டவுனாக இருக்குது. ஆக்சுவலாக வந்து இந்த கல்யாணங்கிறது ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சிருச்சு. அவங்க நிச்சயதார்த்தம், அப்புறம் என்கேஜ்மெண்ட்டு, அது முடிச்சு வந்து ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடியே வந்து குஜராத் அவங்க நேட்டிவ் பிளேஸில் வந்து ஊரை கூப்பிட்டு சாப்பாடு போட்டு ஒரு கிராண்ட் ஃபங்க்ஷன் வச்சது. அதனைத் தொடர்ந்து சங்கீத்து, அப்புறம் வந்து மெஹந்தி ஃபங்க்ஷன் இதெல்லாம் போச்சு. ஃபைனலாக வந்து நேற்றைக்கு வந்து மும்பையில் இருக்கிற அந்த ஜியோ மாலில் மிகப்பெரிய ஒரு இடத்துல வந்து அவங்களுக்கு கல்யாணம் பிளான் பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்த எல்லா விஐபிக்கும் பக்கா ஒரு பாதுகாப்பு ஏற்பாடுகளோட கையில் ஒரு டேக் கொடுத்து அவங்க மட்டும்தான் உள்ளே அலோவ் பண்ணாங்க. ஸோ கல்யாணத்தை வெளியிலேருந்து பார்க்குறதுக்கு எக்கச்சக்கமாக ஆளுங்க நின்னாங்க ஸ்க்ரீனில். இதை தாண்டி உள்ளே வந்த எல்லா விஐபிகளுக்கும் அவ்வளோ ஒரு கௌரவம், மரியாதை. அப்புறம் வந்து தனியாக ஃபோட்டோ எடுத்துக்கிறதுக்குன்னே ஒரு இடம் இருந்தது. அங்கே நிற்க வச்சு ஃபோட்டோ எடுத்துக்க ஆரம்பித்தாங்க. ஸோ இந்த விழாவில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் இருக்க எல்லா செலிப்ரிட்டியும் போயிருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டிலேருந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து மனைவி லதா ரஜினிகாந்த், அப்புறம் மகள் சௌந்தர்யா ரஜினிகாந்த், அப்புறம் மருமகன் வந்து அஸ்வின் அவங்களோட போயிருந்தார் ஃபங்க்ஷனுக்கு. அதே போல் வந்து சூர்யா ஜோதிகா அவங்க 2 பேரும் தம்பதியாக போயிருந்தாங்க. அப்புறம் நயன்தாரா விக்னேஷ் சிவன் அவங்க 2 பேரும் கப்புலாக போயிருந்தாங்க. அதை தாண்டி வந்து அட்லி அண்டு பிரியா அட்லி அவங்க போயிருந்தாங்க. ஸோ தமிழ்நாட்டிலேருந்து இது மாதிரி ஒரு குறிப்பிடும்படியான ஆட்கள் மட்டும் தான் போயிருந்தாங்க. கமல்ஹாசனுக்கு அழைப்புதல் வந்திருந்தது. பட் அவர் இந்தியன் 2 ரிலீஸ் இருக்கனால அங்கே கலந்துக்க முடியல. அதுக்கப்புறம் ஒரு நாள் வரேன் அப்படின்னு சொல்லியிருக்காராம். ஸோ இவங்க இந்த பேருக்கு மட்டும்தான் தமிழ்நாட்டிலேருந்து அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா மலையாளத்துலேருந்து ஒரு சில பேர், கன்னடத்துலேருந்து ஒரு சில பேர் போயிருக்காங்க. அப்புறம் பாலிவுட்ல நிறைய பிரபலங்கள், ரன்பீர் சிங்கு, அனில் கபூர், ஷாருக் கான், அப்படி எல்லாருமே போய் அங்கே அமிதாப் பச்சன் ஃபேமிலி எல்லாருமே இருந்தாங்க. ஸோ ரஜினி அந்த ஃபங்க்ஷனில் ஒரு டான்ஸ் ஆடினது தான் அன்றைக்கி பயங்கர ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு, வைரலாக போயிட்டுருக்கு. மனுஷன் வந்து அழகாக அந்த காப்பர் பாட்டம் அந்த கலரில் இருக்கிற ஒரு பட்டு சட்டை பட்டு வேஷ்டியில் போயிருந்தார். அவ்வளோ ஒரு ஹேண்ட்ஸமாக இருந்தார் சூப்பர் ஸ்டார். அதில் ஃபங்க்ஷனில் வந்து அந்த மாப்பிள்ளை ஆனந்த் அம்பானி கேட்டு டான்ஸ் ஆட கேட்டோன்னே அவரும் அப்புறம் அனில் கபூரும் சேர்ந்து ஒரு சூப்பராக ஒரு டான்ஸ் பண்ணாங்க. அது வைரலாக போயிட்டுருக்கு அந்த வீடியோ. தொடர்ந்து வந்து எல்லாரும் செலிப்ரிட்டிஸும் அங்கே கலந்துட்டு டான்ஸ் ஆடி ரொம்ப மகிழ்ச்சியாக என்ஜாய் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு கல்யாணம் நடக்கிறப்ப வேறு எதை பற்றி யோசிக்க மாட்டாங்க மக்கள், இதை பற்றி மட்டுமே பேசுவாங்க. மாப்பிள்ளை என்ன ட்ரெஸ் போட்டிருந்தார், பொண்ணு என்ன புடவை கட்டியிருந்தாங்க அப்படிங்கிறது தான் பெரிய பேராக இருக்கும். அப்புறம் நகையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் டிகோட் பண்ணி சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அம்பானி வீட்டு கல்யாணம்னா ஊரே வியந்து பார்க்குற ஒரு கல்யாணமாக தான் இருந்திருக்கு. பல கோடி ரூபா செலவு பண்ணி அவ்வளவு ஒரு 3 மாதமாக அந்த கல்யாண ஃபங்க்ஷன் தொடர்ந்து இன்னும் 15ஆம் தேதி வரைக்கும் அடுத்தடுத்த நிகழ்ச்சிகள்லாம் இருக்குது. நம்ம மறுவீடுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி விருந்து நிகழ்ச்சிகள்லாம் இருக்க போகுது. ஸோ ஒட்டுமொத்தமாக ஒரு 3 மாதமாக களைகட்டுற கல்யாணம் அப்படின்னா அது அம்பானி வீட்டு கல்யாணம் தான். இந்த மாதிரி ஒரு கல்யாணத்தை நம்ம பண்ணுற கொடுப்பனை இல்லாட்டினாலும் பார்க்குற கொடுப்பனையாவது இருக்கே அப்படின்னு சொல்லி ஸோ வர வீடியோக்கள் ஃபோட்டோக்களை ரசிகர்கள் பார்த்து ரொம்ப வைரலாக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதன் மூலமாகவும் நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். நன்றி.